வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் captain gpm. நம்ம வாழ்க்கையில் நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். நாளைக்கு நமக்கு ஒன்றுனா நம்ம குடும்பம் நடுத்தருவில் நிற்கக்கூடாதுன்னு நினச்சி தான் எல்லாரும் இன்சூரன்ஸ் எடுக்கிறோம். ஆனால் இங்கே தான் ஒரு பெரிய குழப்பம். எங்கள் அப்பா தாத்தா காலத்திலிருந்து இன்சூரன்ஸ்னா அது LIC தான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் பிரைவேட் கம்பெனியில் கம்மி காசுக்கு கொடுக்குறோம், ஆன்லைனில் நீங்கள் ஈஸியாக கிளைம் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே ஒரு அவசர நேரத்தில், அதாவது அந்த குடும்ப தலைவன் இல்லாத நேரத்தில் யாரு கேள்வியே கேட்காம பணத்தை செட்டில்மெண்ட் பண்ணுவா? அரசு உத்தரவாதம் இருக்கிற எல்ஐசியா இல்ல வேகமா வளர்ந்துக்கிட்டு வர பிரைவேட் கம்பெனியா? இன்னைக்கு இந்த வீடியோல எந்த Agent-ும் சொல்லாத ஒரு கசப்பான உண்மைகளை உடைக்க போறோம். ஆமாங்க, உங்க குடும்ப பாதுகாப்புக்காக இந்த எட்டு நிமிஷத்தை ஒதுக்குங்க. முதல் விஷயமே, மக்கள் ஏன் கண்ணை மூடிட்டு எல்ஐசியை நம்புறாங்க? அதுக்கு காரணம் செக்ஷன் முப்பத்தி ஏழு ஆஃப் LIC ஆக்ட். இது ரொம்ப பவர்ஃபுல்லான சட்டம். அதாவது எல்ஐசியில் நீங்க போட்டுக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் மத்திய அரசு பொறுப்பு. ஒருவேளை LIC நிறுவனமே நஷ்டத்துல போனாலும் அரசே தன்னுடைய கஜானாவிலிருந்து பணத்தை எடுத்து உங்களுக்கு கொடுக்கும். இதை சாவரின் கேரண்டின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு கேரண்டி இந்தியாவில் இருக்கிற வேற எந்த ஒரு பிரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் கிடையாது. ஹெச்டிஎஃப்சியோ ஐசிஐசியோ டாட்டாவோ அவங்க எல்லாம் திவாலானா ஐஆர்டிஏஐ விதிமுறைப்படி தான் தீர்வு கிடைக்கும். ஆனால் எல்ஐசிக்கு அரசே பொறுப்பு. ஸோ என் பணம் நூறு சதவீதம் பாதுகாப்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு LIC எப்பவும் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. சரி, LIC அவ்வளோ சேஃப்னா ஏன் நிறைய பேர் இப்போ பிரைவேட் பக்கம் போகிறாங்க? அங்கே தான் மேட்டர் இருக்கு. அது பிரீமியம் விலை. உதாரணத்துக்கு முப்பது வயசு இருக்கிற ஒருத்தர் ஒரு கோடி ரூபாய்க்கு பாலிசி எடுக்கணும்னு வைங்களேன். பிரைவேட் கம்பெனியில் அவருக்கு வருஷத்துக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் தான் ஆகும். ஆனால் அதே ஒரு கோடி ரூபாய் பாலிசி எல்ஐசியில் எடுக்கணும்னா கிட்டத்தட்ட இருபதாயிரத்திலிருந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கேட்பாங்க. இது ஒரு தோராயமான கணக்கு தான். ஏன் இந்த விலை வித்தியாசம்? பிரைவேட் கம்பெனிஸ் ஆன்லைனில் ஏற்கிறாங்க, ஆட்கள் குறைவு, செலவு கம்மி. ஆனால் எல்ஐசிக்கு இந்தியா முழுக்க ஆஃபீஸ் இருக்கு, லட்சக்கணக்கான ஏஜென்ட்டுகளுக்கு கமிஷன் கொடுக்கணும். அந்த செலவு எல்லாம் உங்க பிரீமியத்தில் தான் சேர்ப்பாங்க. இங்கே தான் நீங்க யோசிக்கணும், அரசு பாதுகாப்புக்காக நான் டபுள் மடங்கு பணம் கட்ட தயாரா? இப்போ ஒரு முக்கியமான கேள்வி, நான் பிரைவேட்டில் பாலிசி போட்டால் கிளைம் செட்டில் பண்ணுவாங்களா மாட்டாங்களா, இல்லை ஏமாத்திடுவாங்களா? இது இந்த கேள்வி பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு பயம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிலவரம் மாறிடுச்சு. ஐஆர்டிஏஐ ரிப்போர்ட் படி பார்த்தா இன்னைக்கு top private companies like Tata, A I A, H D F C Life Max, Max Life எல்லாமே தொண்ணூத்தொன்பது சதவீதம் வரைக்குமே கிளைம் செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க. எல்ஐசியும் தொண்ணூத்தெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வரையும் பண்ணுறாங்க. அதாவது போட்டியில் நிலைச்சு நிற்கணும்னு சொல்லிட்டு பிரைவேட் கம்பெனிகள் இப்போ ரொம்ப நேர்மையாக கிளைம் பண்ணுறாங்க. முக்கியமான டெஸ்ட், இதை நல்லா கவனிங்க. இன்சூரன்ஸ் ஆக்ட் செக்ஷன் நாற்பத்தஞ்சுன்னு ஒரு சட்டம் இருக்கு. நீங்க பாலிசி எடுத்து மூணு வருஷம் தொடர்ந்து பணம் கட்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கம்பெனி, அது எல்ஐசியா இருந்தாலும் சரி பிரைவேட்டா இருந்தாலும் சரி, உங்க கிளைமை ரிஜெக்ட் பண்ணவே முடியாது. நீங்க பொய் சொன்னீங்க, நோயை மறைச்சிட்டீங்க அப்படின்னு எந்த காரணமும் சொல்ல முடியாது. ஸோ மூணு வருஷம் தாண்டிட்டா ரெண்டும் ஒன்று தான்.
அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் சர்வீஸ். நம்ம வீட்டில் பெரியவங்க இருந்தால் கவனித்து பாருங்களேன், LIC பாலிசியில் பேர் மாற்றணும்னா நாம் இன்னும் ஆஃபீஸ் போயிட்டு ஃபார்ம் எழுதி கொடுத்து கீழே நிற்கணும், ஏஜென்ட் வராமல் எதுவும் நடக்காது. ஆனால் Private Insurance அப்படி இல்லை. வீட்டில் சோபாவில் உட்காந்துக்கிட்டு உங்கள் மொபைல் ஆப் மூலமாகவே நாமினியை மாற்றலாம், அட்ரஸ் மாற்றலாம், கிளைம் கூட அப்ளை பண்ணலாம். எனக்கு அலைச்சல் பிடிக்காது, எல்லாம் டிஜிட்டலாகவே இருக்கணும்னு நினைக்கிற இளைய தலைமுறைக்கு Private Insurance ஒரு வரப்பிரசாதம். ஸோ கடைசியாக என்னுடைய முடிவு என்ன? Trust and tradition. உங்களுக்கு பணம் பிரச்சனை இல்லை, ஆனால் என் பணம் சர்க்கார்கிட்ட தான் இருக்கணும், எனக்கு ஆன்லைன்லாம் செட் ஆகாது, எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்ச ஏஜென்ட் இருக்காருன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் LIC பக்கமே போங்க. அதில் இருக்கிற அமைதி வேற எங்கேயும் கிடைக்காது. அப்புறம் காஸ்ட் அண்ட் டெக். இல்லை பாஸ், நான் சம்பாதிக்கிறதே குறைவு, கம்மி செலவில் என் குடும்பத்துக்கு பெரிய பாதுகாப்பு வேணும், நான் எல்லாத்தையும் ஆன்லைனில் பார்த்துப்பேன்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நல்ல பிராண்டட் Private Insurance போங்க. என்னோட பர்சனல் டிப்ஸ், நீங்கள் எதை வேணாலும் எடுங்க, ஆனால் என்டோமெண்ட் பாலிசி, அதாவது சேமிப்பு கலந்த இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்காதீங்க. அதில் லாபமும் இல்லை, பாதுகாப்பும் இல்லை. உங்கள் குடும்பத்துக்கு தேவையானது பியூர் டேர்ம் இன்சூரன்ஸ் மட்டும்தான். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். நீங்கள் LIC பாலிசி வச்சுருக்கீங்களா இல்லை ப்ரைவேட் பாலிசியான்னு சொல்லிட்டு கமெண்ட்லையும் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோடு சந்திப்போம். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.